கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு எட்டு பேர் செத்து போயிட்டான். இன்னும் நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் ஆபத்தான நிலையில் சேர்த்துருக்காங்க. உடனே கலெக்டர்னு சொல்கிறாரு, அது கள்ளச்சாராயம் குடிக்கலை, வாந்தியில் வந்தது அப்படிங்கிறார். மயக்கத்தில். அதான் கள்ளச்சாராயம் குடித்து வாந்தி எடுப்பான். அது கள்ளச்சாராயத்தை விட்டுட்டு வாந்தியில் செத்தாங்கன்னா என்ன அர்த்தம்? வாந்தி எப்படி வந்தது? ஏன்னா ஒரு ஒரு எட்டு பேராக செத்து போயிட்டான் ஒரே நாளில் வாந்தி எடுத்து. கலெக்டரும் என்ன ஆகிட்டார்? stalin மாவட்ட செயலாளர் ஆகிட்டார். வாந்தி எடுத்துட்டான். உடனே stalin வாயை திறக்கலை. என்னென்னா இது சாதாரண விஷயம்னு. இது ஏன் வந்தது? ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போகிறான்? டாஸ்மாக் எம்ஜிஆர் இதில் இது இருந்தது, மதுவிலக்கு இருந்தது. அப்போ குடித்தான் கள்ளச்சாராயம். ஏன்னா மது கிடைக்கல. இப்போ தான் டாஸ்மாக்கில் ரோடு ரோடுக்கு வீதி வீதிக்கு ம மது கிடைக்குது. அப்போ மது கிடைக்கும்போது ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போகிறான்? மது விலையை கூட்டுறீங்க. மது விலையை ஏன் கூட்டுறீங்க? மது தொழிற்சாலை வச்சுருக்கிற பூரா உங்கள் கட்சிக்காரருங்க, ஜெகத்ரட்சகன், டிஆர் பாலு, கனிமொழி. அப்போ அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கணும்னு மது இது விலையை கூட்டுறீங்க. மது விலையை கூட்டினா பரவாயில்லையே, என்ன விலை போட்டுருக்கீங்களோ டிஆர்பி ரேட்டு இதுமா, எம்ஆர்பி ரேட்டு மார்க்கெட்டு ரேட்டை விட இருபது ரூபா அதிகம் வாங்குறீங்க. அப்போது மது பிரியர்கள் என்ன பண்ணுவான்? நூற்றம்பது ரூபா இரநூறுவான்னு கொடுக்க முடியாமல் போய் கள்ளச்சாராயத்தை குடிக்கிறான். அப்போ இந்த கள்ளச்சாராயத்துக்கு காரணம் யார்? உங்களுடைய டாஸ்மாக்கு திரு இதுதான் கொள்கை தான், stalin தான் காரணம். உங்கள் விவரு செந்தில் பாலாஜி இருக்கும்போதே இருபது ரூபா வாங்கினாங்க. ஆக நீங்கள் விலையை ஏற்றி அடிஷ்னலாக உங்களுக்கு கமிஷனுக்காக வாங்கி மது பிரியர்களை அது குடிக்க முடியாதவன், பணத்தை கொடுக்க முடியாதவன் கள்ளச்சாராயம்னு குறைந்த விலையில் கிடைக்குதுன்னு சொல்லி விட்டு சாகுறான். அதுக்கு இந்த சாவுக்கு காரணமே கருணாநிதி அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். அப்போ மதுவை திறந்தார். ஏன்னா அவர் தோற்று போனார். மது விலக்கு கொண்டு வந்தோடனே எவனும் ஓட்டு போடல, சரின்னு மது விலக்கை திறந்தார். என்ன நடந்தது? மது விலக்கை திறந்த உடனே இதே மாதிரி இங்கே இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சாராயத்தை வாங்கி கேரளாவில் போய் குடித்து நாலு பேர் செத்து போயிட்டாங்க. கருணாநிதி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சார். இந்திரா காந்திகிட்ட போய் இதுக்கு கமிஷன் போடுங்கன்னாரு. நாலு பேர் இறந்ததற்கு எம்ஜிஆர் ஆட்சியில் ரே கமிஷன்னு சொல்லி இந்த இந்திரா காந்தி போட்டாங்க. சதாசிவம் கமிஷன்னு சொல்லி நயன் நயினார் இது கேரளாவில் முதலமைச்சராக இருந்தவர், அவர் வந்து ஒரு கமிஷனை போட்டார். எம்ஜிஆர் ஒரு கமிஷனை போட்டார். நாலு பேர் செத்ததுக்கு நாலு பேர் செத்ததுக்கு கிட்டத்தட்ட மூணு கமிஷன் போட்டாங்க. போட வைத்தவர் வெறும் கருணாநிதி. இந்திரா காந்திகிட்ட போய் டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொன்னார். அப்புறம் தான் இந்திரா காந்தி இதுக்கெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது, இப்போ தான் டிஸ்மிஸ் பண்ணி அவர் ஜெயிச்சு வந்துட்டாருன்னு சொல்லி அதுக்கு ஒரு கமிஷன் போட்டாங்க. இப்போ எட்டு பேர் செத்துருக்காங்க, பத்து பல பேர் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. இதுக்கு ஒரு கமிஷன் போடணும்ல. ஸ்டாலினை டிஸ்மிஸ் செய்வது யார்? இதுக்கு கமிஷன் போடணும்ல, மத்திய அரசாங்கம் போடுங்க. இன்றைக்கி இந்திரா காந்தி தானே போட்டாங்க ரே கமிஷன்னு சொல்லி எம்ஜிஆருக்கு எதிராக நாலு பேர் செத்ததுக்கு. அதனால் உடனடியாக இந்த கள்ளச்சாராய சாவு விஷயத்தில் மத்திய அரசாங்கம் இந்திரா காந்தி அன்றைக்கு ரே கமிஷனை போட்டது போல் இதை விசாரிப்பதற்கு தனி கமிஷன் போடணும்.
திமுக அரசாங்கத்துக்கு எதிராக அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, பீகாரில் அரசாங்கம் பாலம் கட்டியிருக்கு, திறப்பு விழான்னு வச்சுருக்காங்க. திறப்பு விழா நடக்கிறதுக்குள்ளே பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்போ என்ன அர்த்தம்? கான்ட்ராக்டர்கள் கையில் கமிஷனை வாங்கிட்டு குறைஞ்ச ரேட்டில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டு கதை வேறு. அங்கேயாச்சும் பாலம் கட்டினான், அவன் பாலமே கட்ட மாட்டான். இந்த இப்போ இதில் இந்த நாலாயிரம் கோடி வச்சாங்கல்ல வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைன்னு சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே செலவு பண்ணலை. நாலாயிரம் கோடிக்கு க க இது எழுது கணக்கு எழுதி வெள்ளமே வெள்ளத்தால் சென்னை மிதந்ததில்லை. அதே மாதிரி திமுக ஆட்சி எப்படின்னா அவனாச்சும் கட்டுவான், இவன் கெ கெட்டாமையே கணக்கு காமிச்சிடறான். இப்போ பிடிஆர் போய் ஒரு கழிவறையை தொடங்க திறந்து வைக்க போகிறார் இங்கே மதுரையில். அவர் ரிப்பன்லாம் வெட்டிட்டார். ரிப்பனை வெட்டிட்டு உள்ளே போய் கழிவறையில் பார்த்தா பைப்பை காணோம், மற்ற தண்ணி இது எதையுமே காணோம், எல்லாம் இடிஞ்சிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? பழைய கழிவறையை புதிய கழிவறைன்னு சொல்லி அதில் லட்சக்கான பணம் கணக்கை காமிச்சு பழைய கழிவறையவே ரிப்பன் வச்சு கட்டி திறக்க வச்சுருக்காங்க. புதுசாக கட்டுனா அதில் இருக்கிற பைப்பு எங்கே போச்சு, எப்படி இடிஞ்சிருக்கு, இதெல்லாம் டிவி பாவம் இவர் வந்து பிடிஆர் வெட்டிட்டு ரிப்பனை வெட்டிட்டு உள்ளே போய் பார்க்குறாரு, பார்த்தா எல்லாம் பழசு அப்படிங்கிறது தான் செய்தி வந்திருக்கு, டிவியில பூரா வந்துருச்சு. அதனால் பாலம் கட்டினவன் அவன் ஏதோ இடிஞ்சு போச்சு, சரி கட்டினதுக்கு ஆதாரம் இருக்குது, இவன் ஒன்றுமே செய்யாமல் திறந்து வைக்கிறாங்க. இதுதான் வேடிக்கை. ஏன்னா தீ இது இது திராவிட மாடல் இது இதெல்லாம் அப்படிங்கிற செய்தியும் பதிவு செய்வார்.